விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவை.
தேங்காய் விலை சற்று அதிகரித்து காணப்படுறது. தேங்காய்க்கான கேள்வியும் தட்டுப்பாடு நிலவுகிறது நவா. நேற்றைய தினம் கூட அதை உணர்ந்திருந்தோம்.
ஓ! ம்.
திருகோணமலை எந்த பெரிய ஒரு இடம், கடல் வளம் நிறைந்த இடம். ஆனாலும் சில சில பகுதிகளில் பெரும் பெரும் தென்னந்தோப்பெல்லாம் காணக்கூடியதாக இருந்தது.
ம். இருந்தது. நீங்க போய் தேங்காய் வாங்குனீங்களா அங்க?
ஓ வேண்டா கேட்ட நேரமெல்லாம் அங்க இல்ல, பெரிய தென்னந்தோப்புல எல்லாம் இல்ல, தென்னை மர தோப்புக்குள்ள என்ன மாதிரி அப்புறம் அந்த அவ படிக்கிற மாதிரி பாட்டு படிச்சுட்டு
ஆ. தென்னை மர தோப்புக்குள்ள தென்னை இல்லை என்று. தென்னை இருக்கு, தேங்காய் இல்ல.
தென்னை இருக்கிற தேங்காய் இல்ல. இப்ப வந்து சந்தைகளை சில பிரதேசங்களில் நூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் தேங்காய் ஒன்று தொண்ணூறு ரூபாய் முதல் நூறு ரூபாய்க்கு தான் விற்பனை செய்யப்பட்டு வந்தது.
ம். ஆ நூற்றி இருபதுக்கும் இருந்ததுதான்.
மீண்டும் அதிகரித்திருக்கிறது இப்பொழுது பாத்தீங்களா?
ம்.
Right, okay.
ஆகவே முட்டையின் விலையும் மீண்டும் அதிகமாக இருக்கிறது.
அப்படியோ?
ஓ! முப்பது ரூபாய், முப்பத்தி ரெண்டு ரூபாய், முப்பது ரூபாய்க்குள்ள விற்கணும் என்றெல்லாம் கடந்த வாரம் பேசிட்டு இருந்தார்கள்.
ஆ
இந்த வாரம் அதனுடைய விலையும் அதிகமாக இருக்கு.
இன்னும் சில சில பொருட்கள் விலை அதிகரித்துள்ளதாக அதிகாலையில் நான் செய்திகளை படிக்கின்ற பொழுது என் கண்ணில் பட்டதை காணக்கூடியதாக இருந்தது.
ம். ம்.
சரி,
இப்படி மீண்டும் விலை அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே எப்படி இந்த அரசாங்கம் கையாள போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டு குறைவில்லை.
ம்.
அடுத்ததாக குண்டு வெடிப்புகள் அதிகமாக நிகழ்ற இடம் எது என்று சொன்னா எதை சொல்லுவீங்க? குண்டு வெடிப்புகள் பாகிஸ்தான்.
சரி, வேற என்ன, பாகிஸ்தான் தான் தெரியும் தானே அது வளமையா.
ஓ, பாகிஸ்தான்ல அதிகமான குண்டு வெடிப்புகள், பயங்கரவாத வகையால்
அதே மாதிரி இப்போ இப்போ அதை தாண்டி இப்போ வேற வேற நாடுகளையும் அதிகமாக குண்டு வெடிப்புகள் பதிவாகிற நிலைமை உருவாயிட்டு.
உருவாகிட்டு.
ம்.
ஆக இப்போது பாகிஸ்தான்ல தலைநகர் கராச்சி இருக்குத்தானே, மர்ம பொருள் ஒன்று ஒன்று பயங்கர சத்தத்தோட வெடிச்சுதானவா.
ம். ம்ஹும்.
விமான நிலையத்துக்கு அருகில தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த கராச்சி நகரமே குலுங்குற அளவுக்கு பயங்கர சத்தம் கேட்டாலும் அங்க இருக்கிற அதுக்கு பக்கத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படியே பீதியில் அச்சத்துல உறைந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன அது குண்டு வெடிப்பாம் இருக்கலாம் என்ற ஒரு பரபரப்பான ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டிருக்கிறது.
ம்ஹும்.
இது குண்டு வெடிப்பு தாக்குதலா அல்லது ஒரு மர்ம பொருள் வெடித்த மர்ம பொருள் வெடிக்கிறது சான்ஸ் இல்லை. ஏன்னா இவ்வளவு அந்த நகரமே குலுங்குற அளவுக்கு பயங்கர சத்தத்தோடு வெடிச்சபடினால கொஞ்சம் குண்டு வெடிப்பா தான் இருக்கும் என்று தகவல் வெளிவந்திருக்குது.
ம்.
இன்னும் உறுதியான தகவல் வெளிவரவில்லை அப்படின்னு சொல்லப்படும்.
இப்போ ஒரு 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 ஆய்வு பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த ஆய்வு பட்டியலில் பார்த்தால் நாங்கள் எப்போதுமே பொதுவாக இலங்கை அப்படின்ற நாடு முதல் பத்து இடங்களுக்குள்ள வரணும், என்ன ஒரு ஆய்வு பட்டியல் என்றாலும் அது நல்ல விதமான ஆய்வு பட்டியலாக இருக்கணும்.
ம்
வறுமை நிறைந்த நாடுகளில் முதலாம் இடம் எல்லாம் வரணும் என்று நாங்கள் ஆசைப்பட மாட்டோம்.
ம்
என்ன செழிப்பான நாடுகளில் முதலாம் இடம் என்று வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தானே. சரி, முதல் பத்து இடங்களுக்குள்ள வந்தாலே எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும்.
ஓ
அப்படி பார்க்கும்போது சிறந்த நாடுகளுடைய பட்டியலில் இலங்கைக்கு ஒரு இதழ் செய்த ஒரு ஆய்விலே ஐந்தாம் இடத்தை வழங்கியிருக்கிறது. இப்போ இலங்கைக்கு அந்த ஐந்தாம் இடத்தை வழங்குறதுக்கான காரணம் என்ன என்பதும் அந்த இதழிலே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது.
ம்
அதாவது ஆயுர்வேத சிகிச்சையா இருக்கலாம், இன்னும் தொடர்ந்து பயணங்கள், மறக்க முடியாத தொடர்ந்து பயணங்கள்லாம் இருக்குதானே.
ம்
பல்வேறு விதமான தொடர்ந்து பயணங்கள்லாம் புகைப்படங்கள், இலங்கைக்கு வர சுற்றுலா பயணிகள்லாம் கட்டாயமாக இந்த தொடர்ந்து பயணங்கள்ல ஈடுபடுறதா அதிகமாக ஆர்வம் காட்டுகிறார்கள்.
ம்
இந்த மாதிரியான விஷயங்கள், மற்றது தேயிலை தோட்டங்களை பார்வையிடுறதுக்கு செல்ற விடயங்கள் உள்ளிட்ட பல விடயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
ம்
மற்றது மக்கள் பழகும் விதம், மத அனுஷ்டானங்கள் உள்ளிட்ட பல விடயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
ம்.
இதுதான் இலங்கை ஐந்தாம் இடத்துக்கு வந்தமை காரணம் என்று.
அதனாலதான் இலங்கைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறாங்க.
ஓ
அமெரிக்க இளம் தம்பதியினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் அவர்கள் நீண்ட காலம் வாழ ஆசைப்படுறாங்களாம், அதுக்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறாங்களாம்.
ஓ ம் நீண்ட காலம் என்று சொன்னா நூற்றி ஐம்பது வயது வாழ்வது எப்படி என்று சொல்லி தங்களுக்கு தெரியுமாம் அந்த ரகசியம்.
என்ன என்னன்றதை பட்டியலிடுவோம்.
அதனால நாங்க இப்ப ஓ ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ரகசியம் தெரியுமா? அதை ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு என்னன்னவா.
ஓகே ஓகே
ஆக அவர் கணவருக்கு வந்து முப்பத்தாறு வயது, மனைவிக்கு வந்து முப்பத்தி மூணு இளம் வயது தம்பதியினர் தான்.
இப்ப ம் ம் ம்
எனவே ஒரு நூற்றாண்டை கடந்தும் ஆரோக்கியத்துடன் வாழ்வது அப்படின்னு சொல்லி சில சில டிப்ஸ் எல்லாம் தந்திருக்காங்க.
சொல்லுங்க பாபு டிப்ஸ்களை.
முடிஞ்சா நீங்களும் பின்பற்றுங்க எல்லாருமே.
நம்பர் ஒன், முதலாவது டிப்.
ஓகே, முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா நேர காலத்துக்கு சாப்பிடணும். குறிப்பாக இந்த மரக்கறி வகைகள் இருக்குத்தானே, ஆர்கானிக்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ ஆர்கானிக்ஸ். ஆமாம். ம் ஆ ம்
இப்ப கூட இலங்கையில சில சில இடங்கள்ல கிடைக்குது என்ன, அதாவது இந்த நச்சுக்கள் இல்லாத உம் ஒரு பயிர் வளர்றதுக்கு அப்படின்னு சொன்னா மருந்தெல்லாம் அடிப்பாங்க தானே, அதெல்லாம் இல்லாத மரக்கறி வகைகளை சாப்பிட்றாங்களாம்.
ஆமாம் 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 ஆமாம். ம்
அது மட்டும் இல்லாமல் இரவுல எல்லாம் ஒன்பது மணிக்கெல்லாம் உறக்கத்துக்கு போயிடுவாங்களாம்.
ம் ம்
உடற்பயிற்சி உடற்பயிற்சி மிக மிக முக்கியம் என்று சொல்லியிருக்கிறாங்க. உடல் எப்படி நேர்த்தியாக வச்சிருக்கிறது. அதே மாதிரி காலை வேளையில இருந்து காலையிலேயே உடற்பயிற்சிக்கு போயிடுவாங்க, நடைப்பயிற்சிக்கு மலை பிரதேசங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் வெப்பம் பெறுவதற்காக நடைப்பயிற்சி ஆகியவற்றை மேற்கொள்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமான சாப்பாடுகளை சாப்பிட்றாங்க.
ம் ம்
அந்த பதார்த்தங்கள் இல்லாத செரிமானம் உடலுக்கு நல்ல சத்துக்களை தரக்கூடிய வகையில ச உணவுகளை உட்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மதிய வேளையில திடீரென இந்த குளிரான சூழலுக்கு நுழைந்து செல்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் தந்திருக்காங்கனாவா. ம் எனவே நாங்களும் அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறோம்.
ம்
மக்களே கேட்டுக்கொள்ளுங்க, நீங்க ஆரோக்கியமா வாழ்றேன்னு சொன்னா உடற்பயிற்சி மிக மிக முக்கியம், அவசியம். ம் <laughs>
அதுதானே பாருங்களேன். ஆகவே இந்த நீங்க சொன்ன மாதிரி யாருக்குமே ஆசை அதிகமாக வாழணும்ன்றது என்ன, வாழ்றது தான் எல்லாருமே ஆசைப்படுவார்கள்.
ம்
அந்த கொஞ்ச காலத்துல இறந்து போறது அப்படின்றது அப்படின்றது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் மற்றதுனாவா தொலைபேசி இருக்குத்தானே, டிவி திரையில நேரம் செலவிடுறத அவங்க வந்து அனுமதியே கிடையாதாம்.
ம்
பாருங்க, அதில் எல்லாம் நேரத்தை செலவிடுறதை குறைச்சிருக்கிறாங்களாம்.
ம்
எனவே வெளியே முடிந்த அளவு விளையாட போறாங்களாம் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. ம் ம்
இவற்றையெல்லாம் பின்பற்றுங்கள் மக்களே. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இல்லாவிட்டாலும் ஒரு நூறு வருடங்களாவது, தொண்ணூறு வருடங்களாவது,
ஏன் நூறு தொண்ணூறு இல்ல எண்பது அதுதான்.
எண்பதாவது, இன்றைக்கு அதே கேள்விக்குறியா இருக்கு. மனிதனுடைய அந்த பழக்க வழக்கங்கள் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் காரணம்.
ம்.
ஆகவே முடிந்தவரை பின்பற்றுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லா வாழலாம்.